இங்க பாரு தாட்சாயினி, நம்ம தான் நம்ம பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். எவன் வீட்டு பிள்ளைக்கும் பொண்ணு பார்க்க வரல. இங்க பாரு, தான் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சனா வாயை மூடிக்கிட்டு இரு, சரியா? நகைய கேட்டு பிரச்சனை பண்ணாத.
ஏங்க ஏன் கேட்க கூடாது? நம்ம வீட்டு நகையை தானே நம்ம கொடுத்தோம், அவங்க கிட்ட இருந்தா நம்ம வாங்கணும். சொல்லுங்க அண்ணி, சொல்றதை கேளுங்க. நீ வேண்டாம், விட்டுருங்க. வந்த இடத்துல எதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் எனக்கு தெரியும். இது என்னோட வீட்டு பிரச்சனை, உன் வீட்டு பிரச்சனை இல்ல. ஆமா, தேவையில்லாம என் வீட்டு விஷயத்துல மூக்க நுழைக்காத சொல்லிட்டேன்.
தாட்சாயினி, இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை?
என்னங்க?
சும்மா இருக்க மாட்டியோ வந்த இடத்துல அது இதுன்னு சொல்லி பிரச்சனையை உண்டாக்கணும்னு பண்ணிக்கிட்டு இருப்பியோ? ஆ, இல்ல என்னதான் உனக்கு பிரச்சனை? அதையாச்சும் சொல்லி தொலையேன். ஏன் இப்படி வந்து எங்க உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க? நல்ல காரியம் நடக்கும்போது ஒரு நிம்மதியா இருக்கா உன்கிட்ட? இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? அனு நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கீங்க, அதானே பிரச்சனை? ஆ, இங்க பாருங்க, நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் அனு மட்டும்தான் என் பொண்டாட்டி. நான் தான் அனு கழுத்துல தாலி கட்டுவேன், சரிங்களா? செத்தாலும் சரி சாவனை தவிர வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன். மனசுல வச்சுக்கோங்க. ஆமா, பிரச்சனை பண்ணணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? என்னமா உங்களுக்கு பிரச்சனை?
ரகு, ஏன் இப்படி என்கிட்ட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ?
எம்மா, தயவு செஞ்சு என் பேரை கூட நீங்க சொல்லாதீங்கம்மா. எனக்கு உங்களை வர வர பிடிக்கவே இல்லை. என் பெத்த அம்மா எப்படி இருப்பாங்க தெரியுமா? நான் ஒரு விஷயம் வேணும்னு கேட்டா எப்படியாச்சும் அந்த விஷயத்த வாங்கி தரணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க ரொம்ப மாறிட்டீங்கம்மா. ஏன் இப்படி பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
இங்க பாரு ரகு, எல்லாம் உன்னுடைய நல்லதுக்காண்டி தான் சொல்றேன்.
எதுமா என்னுடைய நல்லதுன்னு நினைச்சு பண்றீங்க சொல்லுங்க? எனக்கு என்ன வேணுமோ அதுதாம்மா என்னுடைய நல்லது. எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு அறிவு இருக்கு, சரிங்களா? யோசிச்சு எது நல்லது எது கெட்டதுன்னு பாக்குறதுக்கு இன்னும் நான் ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்லம்மா.
ரகு, உனக்கு ஒண்ணுமே தெரியாதியா? இவளுங்க இருக்காளுங்களே எல்லாவளும் கூட்டு கலவானீங்க. ஆமா, இவளுங்க பேசுறதெல்லாம் நம்பி ஏமாந்துறாத சொல்லிட்டேன். இவளுங்க பேசுற மாதிரி பேசி இருந்துகிட்டு நம்ம கிட்ட இருக்கிற சொத்துக்காண்டி தான் ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணணும்னே நினைக்காளுங்க, வேற எதுக்காண்டியும் இல்லை. போதும், நிறுத்துங்கம்மா. என்ன சொத்து சொத்துன்னுக்கிட்டு என்ன சொத்தை தூக்கிக்கிட்டு எங்க போறீங்க? இங்கனையே தான் இருக்க போறோம். செத்தா உங்களுக்கும் ஆறடி குழி தான், எனக்கும் அதே தான். ஆமா, ஆளை பாருங்களே, வந்துட்டாங்க. சை இளவரசி, நம்ம பிள்ளைக்கு இவன் இல்லைன்னா எவனோ ஒருத்தன். ஆமா, இப்படிப்பட்ட குடும்பத்துல நம்ம பிள்ளைய கொடுக்கணும்னு நினைக்காத. கடைசியில நம்ம பிள்ளை சீரழிஞ்சுதான் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கும். என்னி எனக்கு என்னமோ லட்சுமி அக்கா சொல்றதான் சரியாப்படுது. ஆமா, இப்படிப்பட்டவன் மாமியாரா இருக்கிற வீட்டுல நம்ம பிள்ளை ஒரு காலம் நிம்மதியா இருந்துக்க முடியாது. மாப்பிள்ளை நல்லா இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? மாப்பிள்ளை நல்லா இருந்தாலும் மாமியார் கொடுமை தாங்க முடியாம எத்தனை பிள்ளைங்க என்னென்ன பண்ணிக்கிறது நம்ம கேள்விப்படுறோம். இவகிட்ட எல்லாம் இன்னைக்கு இப்படி பேச்சு பேசுறான்னா நம்ம பிள்ளை போயிட்டு அங்க வாழும் போது இவ என்னென்ன கொடுமை பண்ணுவா. நம்ம பிள்ளை வாயில்லாத பூச்சி, அவ நம்ம கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டான். ஐயோ கடவுளே, நான் ஒத்திக்காண்டி ஒத்தி பிள்ளை வச்சிருக்கேன். என் பிள்ளை வாழ்க்கை இந்த மாதிரி ஆகணும். நான் என்னத்தை பண்ணுவேன்?
இப்ப எதுக்கு நீங்க அழுவுறீங்க அத்தை? ஒண்ணும் இல்ல ரகு, உங்களோட விருப்பம் தான். இதுக்கு மேல அனு வேணும்னா நிச்சயதார்த்தம் பண்ணுவோம். இதுக்கு மேல பூ வச்சுட்டு இல்ல அப்படின்னா விட்டுருங்க தயவு செஞ்சு. எப்படி அனு அதுல இருந்து கூட்டிட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும் மீட் எடுத்து. ஆமா, சும்மா இப்படி வந்து ஒண்ணும் இல்லாதவங்க ஒண்ணும் இல்லாதவங்க எதுக்கு சொல்லணும்? நாங்களும் உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்டோம். எம்மா என்ன மரியாதை கிடைச்சது நம்ம வரும்போது, இப்ப என்ன மரியாதை கிடைக்குதுன்னு பாத்தியா? எல்லாம் உன்னாலதாம்மா. ஏம்மா நீ இப்படி எல்லாம் பண்ற?
இங்க பாருல ரகு, நான் ஒரு முறைக்கு தான் சொல்ல முடியும். தேவையில்லாத பிரச்சனையும் உண்டாக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். நல்லதுன்னு சொல்லிட்டு தலையை முழுகிட்டு அப்படியே போவோம் வா. இங்க பாருங்க, யாரும் உங்க பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு நாங்க ஒண்ணும் வந்து உங்க வீட்டு வாசல்ல கிடக்கல. ஆமா, தேவையில்லாத பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? அழுவாதீங்க அனு, ப்ளீஸ். ரகு பார்த்தா கஷ்டப்படுவான்ல, வேண்டாம், சொல்றதை கேளுங்க. உங்களுக்காண்டி தானே நின்று ரகு பேசிக்கிட்டு இருக்கான். நீங்க கொஞ்சம் போல்டா இருந்தா தானே ரகுவுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நீங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தா அவனும் என்ன பண்ணுவான் சொல்லுங்க? பாவம் தானே அவன். இல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க அம்மைக்கு பிடிக்கவே இல்லை என்ன. எங்க அம்மா ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் தான் அவன் வேணும் வேணும்னு பிடிவாதமா இருந்தேன். இப்ப எங்க அம்மையும் என்னால சேர்ந்து அசிங்கப்படுறாங்க. எங்க அம்மா என்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க தெரியுமா? எங்க அம்மைக்கு நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையை உண்டாக்கி கொடுத்துட்டேன். பேசாம நான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துடலான்னு இருக்கேன். அனு, தேவையில்லாம இந்த மாதிரி லூஸான முடிவுல எடுக்காதீங்க. ஆமா, ரகு கேட்ட எவ்வளவு கஷ்டப்படுவான், எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் அவன் கொண்டு வந்திருக்கான். ஈஸியா போயிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வந்துடுறேன்றீங்க. இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு எங்க அத்தை வேண்டாம் இந்த பொண்ணு அப்படின்ட்டு போயிருவா. அமைதியே இருங்க கொஞ்ச நேரம். நடக்கிறது நடக்கட்டும், என்னதான் நடக்கிறதுன்னு பாப்போம். அது எப்படி இவ்வளவு தூரம் வந்துட்டு ரகு உங்களை சும்மா விட்டுட்டு போக மாட்டான், சரிங்களா? கண்டிப்பா உங்க கல்யாணம் நடக்கும். எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. ஆனா எனக்கு ரகு இல்லாம வாழவும் முடியாது. கண்டிப்பா ரகு இல்லைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன். அனு, ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அமைதியே இருங்க, அப்பெல்லாம் எதுவும் ஆகாது, சரியா? தைரியமா இருந்தா தான் நல்ல விஷயம்லாம் நடக்கும். இப்படி நீங்க சும்மா சும்மா அழுதுகிட்டே இருந்தா எப்படி? ஆ, பாக்குறவங்களுக்கு கூட பிடிக்காது உங்களை. எனக்கு ரகு இல்லாம என்னால் வாழ முடியாது. நான் ஏதாச்சும் பண்ணிப்பேன். ஐயோ கடவுளே, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல ஒண்ணு பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரகு கிட்ட தான் வாழுவேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை எங்க அத்தை கிட்ட கேக்கீங்களா? சொல்லுங்க. உங்ககிட்ட தான் கேட்கறேன்னு சொல்லுங்க. கேட்க முடியாதுல்ல, உங்ககிட்ட அந்த தைரியமும் இல்ல அவங்க கிட்ட தைரியமா பேசுற அளவுக்கு, சரியா? ம், அதனால நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் ரகு பாத்துப்பான், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
தாட்சாயினி, இப்ப நீ இதுக்கு மேல பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் கழட்டிடுவேன். ஆமா, உன்னை போய் கூட்டிக்கிட்டு வந்த பாரு அங்க இருந்து சனியை ஒளிஞ்சு தொலையுதுன்னு அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கணும். வரமாட்டேன்னு சொன்னவள பம்படியே இழுத்துக்கிட்டு வந்த பத்தியா, என் புத்தியை தான் செருப்பாலேயே அடிச்சுக்கணும். ஆளை மூஞ்சியம் பாரு, அமைதியா இரு, இல்ல புறவலைய நிறுத்திடுவோம் பாத்துக்கோ. ஆமா.
ஆமையா ஆமா, குறவழி நெரிச்சி கொன்னுரு என்ன. பேசாம பேச்சு ஆடுறேன். இத்தனை வருஷம் உன் கூட வாழ்ந்த பாவத்துக்கும் உன் பிள்ளைங்களை பெத்து வளர்த்து கரையாக்குனதுக்கும் நீ என்ன கொன்னுரு, நான் போய் சேர்ந்துடுறேன். எனக்குன்னு கேக்குறதுக்கு ஆள் இல்ல பத்தியா, அதனாலதான் நீ இவ்வளவு பேச்சு பேசுறா.
சை, மனுஷன் பேசுவானா உன்கிட்ட? ஏம்மா, இதுக்கு மேல என்ன முடிவும் நீயே பாத்துக்கோமா.
பாட்டி, உன்கிட்ட ஒன்று சொல்லவா? என்ன டீ? இங்க பாரு பாட்டி, இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்கு. அவங்க வீட்டு சைடும் வார்த்தையை விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதையே அம்மா பிடிச்சு எப்படியாச்சும் இதை நிறுத்திடுவா. சொல்றத கேளு. அந்த பிள்ளைய கூப்பிட்டு உனக்கு இதுல விருப்பமா அப்படின்னு கேளு. ரெண்டு பேருக்கும் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பூவை வச்சுட்டு கிளம்புவோம். அம்மையை இங்கிருந்து முதல்ல கூட்டிகிட்டு போவோம். இல்லைன்னா இங்க இருக்கிற பிரச்சனையை ஊதி பெருசாக்கணும்னு தான் அம்மா நினைப்பா. ஏம்மா நான் பேசலாமா? ஏமாக்கா இப்படி கேக்கா நீ? நீ வேற ஏன் இப்படி பண்றா? ஏம்மா எனக்கும் ரேஸ்மா சொல்றதான் சரியா படுது. சீக்கிரமா அந்த பிள்ளைய கூப்பிடுங்க. கூப்பிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் சம்மதமானு கேளுங்க. பிள்ளைங்களுக்கே சம்மதம் அப்படின்றப்ப என்ன, கல்யாணத்தை முடிச்சு வச்சுக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு பூ வச்சுட்டு போவோம். இதுக்கு மேல அண்ணி என்ன பேச முடியும்னு சொல்லுங்க. ஆ சரிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பிள்ளை ஒத்துக்குமா என்னன்னு தெரியலையே. பாட்டி, இது என்ன அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜ் தானே? ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே வந்திருக்காங்க. அதெல்லாம் அந்த பிள்ளை சொல்லும். ஏட்டி, உங்க அம்மா காரிய எவ்வளாச்சும் அசிங்கப்படுத்தினா அவகிட்ட போயிட்டு நீ உறவாடுவியா? அந்த பிள்ளையோட அம்மையை இவ்வளவு அசிங்கப்படுத்தியாச்சு, அந்த பிள்ளையும் கேவலப்படுத்தியாச்சு, எப்படிடி அந்த பிள்ளை சம்மதிக்கும்? சரி, ஒண்ணு பண்ணுவோம், ரகுவை அனுப்பி விடுவோம். ரகு,
என்ன ரேஷ்மா?
உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
சொல்லு.
அனுவை உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
ஆமா.
அனுக்கு
இது என்ன முட்டாள்தனமான கேள்வியா இருக்கு. பிடிச்சதுனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
அப்போ போ, போய் உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லவை. அவ வாயால சொல்லட்டும். அதுக்கப்புறமா இந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கட்டும்.
சரி, கூட்டிட்டு வரேன்.
இங்க பாரு அனு, ரகு வரான். வந்து எப்படியும் உன்னை கூட்டிட்டு கீழே தான் போவான். நீ சம்மதம்னு சொல்லிடு சரியா? நான் எங்க அம்மா கிட்ட கேட்கணும். இங்க பாருங்க அனு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க. நீங்க ஒரு சைடு என்னமோ சொல்லுவாங்களே, வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல பானையை உடைச்சிடாதீங்கன்னு, அந்த கதையை ஆக்கிடாதீங்க அனு. ரகு வந்து கூப்பிடும் போதே போயிருங்க. அவனே ஒரு கோவக்காரன். நீங்க வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த கோவத்திலேயே கிளம்பிடுவான். சொல்றது கேளுங்க ப்ளீஸ். இல்ல பிரியா, நான் எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு தானே சொல்லுவேன். என்னமோ அவன் வந்துட்டான், நான் போறேன். பிரியா நீங்களே இருங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க, இது உங்களுடைய வாழ்க்கை. ப்ளீஸ் பிரியா. இங்க பாருங்க அனு, அம்மா அப்பெல்லாம் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம வாழ்க்கை துணைன்றது அதை விட ரொம்ப முக்கியமானது. ரகுவை விட உங்களை நல்லா பாத்துக்க இன்னொரு பையன் கிடைக்கவே மாட்டான். நான் ரகு கூட வம்பு இழுப்பேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ரகு ரொம்ப கேரிங்கான லவ்விங்கான பர்சன். நான் உங்களை அவன் பாத்துக்கிற விதத்திலேயே சொல்றேன். உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு மேல உங்களுடைய விருப்பம்.
அனு.
ரகு உள்ள வாழ.
என்னாச்சு? ஏன் இப்ப அழுதுகிட்டு இருக்கா இவ? இப்ப என்னதான் பிரச்சனையா?
ரகு கோவப்படாம பேசு சரியா? ம், அவ அம்மா கிட்ட பேசணும்னு சொல்றா. நீ எப்படியாச்சும் அவகிட்ட சம்மதம் வாங்கி கூட்டிட்டு வந்துரு. அவளம் தான் சொல்ல முடியும்.
என்னவா அவளுக்கு?
ரகு கோவப்படாதன்னு சொன்னேன். அவளே ஏற்கனவே பயந்து போய் இருக்கா. கூட கொஞ்சம் நீயும் குதிக்காத சரியா? பொறுமையா பேசிட்டு கூட்டிட்டு வா, கீழே போறேன்.
ஆ.
ரகு, ரகு, நீ பேசணும்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, அப்படி அமைதியா நிக்கீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்க.
இப்ப பேசி என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்னும் ஆக போறது இல்ல. நான் தான் ஆசையா வந்தேன், என் அனு என்னை விட்ட வேற யாரும் இல்லை என் அனுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா உனக்கு அப்படி இல்லையே. என்ன நான் பாரு, என் அப்பா அம்மா குடும்பம் எல்லாத்தையும் எதிர்த்து வந்து இங்க நின்னுட்டு இருக்கேன். நீ ஒரு நாள் கூட அப்படி வரவே இல்லையே. என்ன உனக்கு உன் குடும்பம் தான் முக்கியம். சரி ஓகே, உன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசும்போது அது உண்மையா கூட இருக்கலாம், அது கரெக்டா கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. உன்னுடைய மதி உன்னுடைய என்ன சொல்றது திங்கிங்க்கும் நான் வந்து மதிப்பு கொடுக்குறேன், அவ்வளவுதான். சரி பை.
ரகு,
இங்க பாரு அனு, இப்போ இல்லை எப்ப கேட்டாலும் ஒரே பதில் தான். எனக்கு உன்னை விட்டா வேற யாருமே இல்லை. உனக்கு எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு எப்பவுமே அனு மட்டும்தான். இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம்.
ஏன் ரகு இப்படிலாம் சொல்றீங்க? எனக்கும் நீங்க மட்டும்தான். வாங்க கீழே போய் சொல்லுவோம்.
இல்ல அனு, இது நான் உன்னை கம்பல் பண்ணி சொல்ல வச்சதா இருக்கு. இது வேண்டாம், நீ யோசிச்சு நல்லா முடிவு எடுத்துட்டு சொல்லு. இல்லைன்னா உனக்கு உங்க அம்மா கிட்ட கேளு, ஒரு ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கோ, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு வேண்டாம், அவ்வளவுதான்.
ரகு ப்ளீஸ், நீங்களும் என்ன கஷ்டப்படுத்தாதீங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கும் தானே? அதே மாதிரி தான் எனக்கும் உங்களை பிடிக்கும்.
அனு, நீ யோசிச்சதை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். உங்க அம்மா தான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. சரியா? நீ பொறுமையா யோசிச்சு முடிவெடு. இன்னைக்கு நம்மளோட இந்த ஃபங்க்ஷன் வேண்டான்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல ரகு, நான் ஃபுல்லா யோசிச்சு தான் முடிவு எடுத்துட்டேன். இதுக்கு மேல நான் ரொம்ப தள்ளி போட்டேன்னா ஏதாச்சும் பிரச்சனை தான் வரும். காலையில கார்த்தி வந்தால அவனே அப்படிதான் சொல்லிட்டு போனான். இங்க பாருங்க ரகு, யாருக்கும் பயந்து நான் இந்த முடிவை எடுக்கல. உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க எனக்கு வேணும், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
அனு,
ஆமா.
எங்க அம்மா பேசுனதெல்லாம்
பரவாயில்ல, இருக்கட்டும்.
சாரிமா.
வாங்க கீழே போவோம்.
சரி வா.
இங்க பாருமா, சிரிச்ச முகத்தோட வந்திருக்கா, இவ்வளோ பிரச்சனையிலையும். சரியா, நான் உன்கிட்ட கேட்கறேனே தப்பா எடுத்துக்காதே. என் பேரனை உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? என்னம்மா யோசிக்கா? உங்க அம்மாக்கு விருப்பமா இல்லையான்னு யோசிக்கியோ? விருப்பம் இல்லாமலாம் உங்க அம்மா இங்க வர வைக்கல எங்களை. சரியா, உன் விருப்பத்தை மட்டும் சொல்லு. எனக்கு ரகுவை ரொம்ப பிடிக்கும். ரகுவை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எங்க அம்மைக்கு ரகுவை பிடிக்கும், அதுவே எனக்கு போதும்.
எனக்கும் அனு ரொம்ப பிடிக்கும். அனுவை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. அவ இனிமே யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, கல்யாணத்தை முடிப்போம், அவ்வளவுதான். அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க பார்க்க வேண்டியதுதான். அப்பா அம்மா வந்து கடைசி வரைக்கும் அவங்க கூட இருக்க போறது இல்லை. ஆமா ஆமா பாட்டி, கரெக்டா சொன்னீங்க. எம்மா உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதமாம்மா?
இங்க பாருங்கம்மா, எங்களுக்கு சம்மதம்லாம் இருக்கட்டும். இங்க பாருங்க, எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுங்க. ஆமா, எங்க பிள்ளைய உங்களை நம்பி எப்படி அனுப்புறது நாங்க சொல்லுங்க. இங்க எங்களை வச்சுக்கிட்டு இத்தனை பேர் இருக்கோம், எங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க. நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன அவருக்கு சொல்லுங்க. இங்க பாருங்கம்மா, அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன் சரிங்களா? உங்க பிள்ளைய கண்ணும் கருத்துமா நாங்க பாத்துக்கிறோம். யாரும் உங்க பிள்ளைய எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு தூசி கூட படாம என் பேரன் உங்க பிள்ளைய பாத்துப்பான். என்னல ரகு? பாட்டி இப்பவுமே அவன் பாத்துக்கிட்டு தான் இருக்கான். ஆமா சரி, பூவை வைப்போம். விட்டா அவன் இப்பவுமே தாலியை கட்டிடுவான். உங்களெல்லாம் நம்பிதாம்மா எங்க பிள்ளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். இதுக்கு மேல அது எங்க வீட்டு பிள்ளை இல்ல, உங்க வீட்டு பிள்ளை. நீங்க தாம்மா பாத்துக்கணும். அவளே ஒத்தைக்காண்டி ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கா, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவளை போட்டு இந்த பாடுபடுத்த கூடாதுமா. இங்க பாருங்க, கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. அண்ணு முறையில முத்து மாதிரி இருக்கான். என்னதான் உறவு முறையில அவன் அத்தை பையனா வந்தானோ அவன் இருந்து எல்லாத்தையும் பாத்துப்பான் அந்த பிள்ளைக்கு. ஆமா.
அனு, நீ கவலைப்படாத சரியா? நான் உன்னை எப்பவுமே பார்த்துப்பேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருக்குல்ல என் மேல? ம்,
ஆ
அது போதும் எனக்கு.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம். ரேஷ்மா, பூவை எடுத்து பொண்ணு தலையில வைப்போ. ஆ சரிங்க பாட்டி. ரகு இப்படி வாயா.
தாட்சாயினி
விடுல, போனா போட்டோம். போயிட்டு உட்காந்துக்கிட்டு தான் இருப்பா கார்ல தான். அவளை கூப்பிட்டேன்னா இன்னும் பிரச்சனை தான் ஆகும். பூ வச்சாச்சு, நல்லபடியா முடிஞ்சுது. பொண்ணு வீட்டுல சொல்லிட்டு கிளம்புவோம், தட்டை கொடுத்துட்டு. சரியா?
சரிம்மா.
சரி, உன் அன்னிக்காரி எங்க வெளியே போயிருக்கா போல. ஆ நீ போயிட்டு அவ கூட இரு போ. ஆ சரிம்மா. ரகு வெளியே இருக்கோம்யா வா. இப்ப என்ன சொன்னாலும் அவன் காதுல விழாது பாட்டி. வாங்க போவோம். வாழ வெளியே நிப்போம். சரி போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வரணுமா? இது என்ன புது கதையா இருக்கு? வா போவோம், கூடி வா.
ஆ என்ன கல்யாணமே முடியல, அதுக்குள்ள எப்படி வருவேன் நானே?
ஆ அப்புறம் ஆளை பாரு, இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்துட்டு மூஞ்சி எப்படியெல்லாம் மாறிட்டு பாரு என் அனு செல்லத்துக்கு. சரி வாங்க போவோம், அவ்வளவுதான்.
ஆ வருவாங்க வருவாங்க, ஆசைதான் உங்களுக்கு. ஆளை பாருங்களேன், ஆளை. வாங்க. ஆ நீங்க ஒழுங்கா தாலி கட்டி கூட்டிட்டு வாங்க, அப்ப வரேன்.
இப்பவும் ஒழுங்கா தான் கட்டுவேன், வா.
அச்சோ சி போங்க, எல்லாம் போயிட்டாங்க. சும்மா என்ன வம்பிழுக்கிறதே உங்களுக்கு ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கீங்க. ஆமா.
அனு, பயந்துட்டே இருந்தேன், எங்க கீழே வந்து எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்லணும்னு சொல்லுவியோன்னு. அதனால வேலை சொல்லிட்டேன், இல்லைன்னு வச்சுக்கோ எங்க அம்மா அவ்வளவுதான்.
உங்ககிட்ட ஒன்று சொல்லவா?
ஆ சொல்லு.
எங்க அம்மா கிட்ட கேட்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா எங்க அம்மையை விட என்னன்னு தெரியல, உங்களை தான் இப்பெல்லாம் ரொம்ப பிடிக்குது எனக்கு. நீங்க என்ன நல்லா பாத்துப்பீங்க தானே?
லூசி, உன்னை எப்பவுமே நல்லா பார்த்துப்பேன் சரியா? ம் எப்பமாச்சும் உன்னை திட்டிருக்கனா? நீ ஏதாச்சும் லூசுத்தனம் பண்ணாதான் எனக்கு கோவம் வருது.
ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன பைத்தியமே, நீ தான் எனக்கு முக்கியம்னு சொல்றேன். ஆனா ஒரு வார்த்தை கூட நீ சொல்ல மாட்டேங்க, அதான் எனக்கு கோவமே.
இனிமே சொல்றேன்.
ஆ.
ஆ பாப்போம் பாப்போம்.
ஆ இப்பதான் நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்க வரீங்க முடிவாயிட்டலாம். இனிமே ரகு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன் எல்லார்கிட்டயும். உன் புருஷன் பேர் என்னன்னு கேட்டா ரகு அப்படி சொல்லுவேன், சரியா?
ரகு சொல்லுவியா? ரகு சொன்னான்னு வச்சுக்கோ, வாய் அப்படியே இது பண்ணிடுவேன்.
அம்மா அப்ப என்ன சொல்லணும்?
ரகு மாமான்னு சொல்லணும், புரியுதா? ஆ
வாங்க, ரகு மாமாலாம் சொல்ல மாட்டேன். ஆளை பாரு ஆளை, ரகு மாமா சொல்லணுமா? ரகு மாமா அப்படிலாம் சொல்ல மாட்டேன் நானு.
ஆ அப்படிதான் சொல்லணும், சரியா? இனிமே நான் உன் புருஷன், நீ நான் சொல்றத கேட்கணும்.
என்ன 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 ரொம்ப பேசுறீங்க? அப்படிலாம் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டியா?
கேட்கிறேன். இப்ப எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க. சரி போதும் போங்க, போன்ல பேசலாம்.
அனு ஈவினிங் வரேன், சரியா? வெளியேறு.
ஏன்
ஏன்னு சொன்னாதான் மேடம் வெளியே வந்து நிப்பீங்களோ? வெளியே வந்து இருடி.
டியா?
ஆமா, என் பொண்டாட்டி தானே, அதான் டி.
சி போங்க.
சரி, எல்லாரும் வெளியே இருக்காங்க, சரியா? ம் நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன். பாய்.
ஆ சரி.
போயிட்டு வரேன், சரியா?
ம்.